தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் 8வது அதிகாரம் அன்புடைமை 75வது குறள். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த குறளின் விளக்கம்: இந்த உலகத்திலே இன்பம் அடைந்தவர் அடையும் சிறப்பு அவர் அன்புடையவராக பொருந்தி வாழ்ந்த வாழ்க்கையின் பயனே என்பர். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் வந்து 60, 70, 80 வயசு வரைக்கும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்கன்னா அதை வந்து வெளியில் இருக்கவங்க சொல்லுவாங்களாம், அன்பை பற்றி அறிஞ்சவங்க சொல்லுவாங்களாம், அவனோட இல்லறம், அவனோட குடும்பத்தில் அவன் அன்பாகவும் பாசமாகவும் பிணைப்பாகவும் சந்தோஷமாக இருக்கிறான்ப்பா, அதுக்கு அடையாளம்தான் அவனோட இந்த இல்வாழ்க்கை அப்படின்னு வெளியுலகத்தில் அந்த இன்பம் அன்பு பற்றி அறிஞ்சவங்க வந்து சொல்லுவாங்களாம். உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். இவ்வுலகில் வாழ்ந்து இன்பம் அடைந்தவர் பெரும் சிறப்பே அன்பு கொண்டு இல்வாழ்க்கை நடத்தியதன் பயன்தான் என்று அறிந்தோர் கூறுவர். அதாவது அவங்க இல்வாழ்க்கை வந்து இவ்வளவு சிறப்பாக சந்தோஷமாக போகுது அப்படின்னா அவங்க அன்போடு வாழ்ந்த வாழ்க்கையின் இல்லறம்ப்பா, அதுதான் அவங்களோட அடையாளம். அன்பாக இருந்ததுனால மட்டுமே அவங்களோட இல்லறத்தை இவ்வளோ சிறப்பாக எடுத்துகிட்டு போக முடிஞ்சிச்சு அப்படின்னு அறிந்தவங்க சொல்லுவாங்களாம். உலகில் இன்புற்று வாழ்கின்றவருக்கு வாய்க்கும் சிறப்பு அவர் அன்புள்ளம் கொண்டவராக விளங்குவதன் பயனே என்று கூறலாம்.